வெளிநாட்டு பயணிகள், உள்நாட்டு பயணிகள், இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலத்தில் உள்ள சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடமாக இன்றைக்கு கன்னியாகுமரி கண்ணாடி இழை பாலம் அமைந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அந்த பாலத்தை அவருடைய திருக்கரத்தால் திறந்து வைத்தார்கள். அதில் ஒரு சிறப்பு என்னென்னா, ஆனால் கலைஞர் அவர்கள் வள்ளுவன் ஐயனுடைய சிலையை திறந்து 25 ஆண்டு காலம் நிறைவடைகிற ஒரு வெள்ளி விழா ஆண்டு. அந்த வெள்ளி விழா ஆண்டை நினைவை போற்றுகின்ற வகையில்தான் இந்த கண்ணாடி இழை பாலத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அந்த கண்ணாடி இழை பாலத்தினுடைய நீளம் என்று எடுத்தால் 77 மீட்டர் நீளம் கொண்ட அந்த கண்ணாடி பாலம். அதில் மையப்பகுதியில் ஏறத்தாழ 65 மீட்டர் கண்ணாடியால் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாலம். அதனால தான் வந்து உலகத்தினுடைய சுற்றுலா பயணிகள் கூட அதை வந்து கண்டு ரசித்தார்கள். நாளுக்கு நாள் வந்து கூட்டங்கள் லட்சக்கணக்காக கூட ஆரம்பித்தது. இப்பொழுது தொடர்ந்து நடைபெற்ற அந்த 3 நாள் அரசு விடுமுறை போது கூட தொடர்ந்து அந்த கண்ணாடி இழை பாலத்தில் பயணிகள் பயணித்து கொண்டிருந்தார்கள். காரணம், ஒரு பகுதியில் வள்ளுவன் ஐயன் வள்ளுவர் சிலை, இன்னொரு பகுதியில் வந்து விவேகானந்தருடைய பாறை, ரெண்டையும் இணைக்கிறது தான் அந்த கண்ணாடி பாலம். அதை பற்றி நான் சட்டமன்றத்தில் விரிவாகலாம் நான் சொல்லியிருக்கிறேன். அது ஏறத்தாழ 37 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அது உருவாக்கப்பட்ட ஒரு பாலம். அந்த பாலத்தினுடைய ஒப்பந்த இடத்துல என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டி முடித்த ஒப்பந்ததாரர்கள் 10 ஆண்டுக்கு மெயின்டெனன்ஸ் அவங்களே பண்ணிக்கணும், பராமரிப்பு அவங்களே பண்ணிக்கணும். அப்போ அந்த பராமரிப்பு பணி என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது அங்கே. காரணம், அது கடலில் கட்டப்பட்ட பாலம். இப்போ கடலில் என்ன ஆகும், உப்பு காற்று அடிக்கும், சீற்றங்கள் அதிகமாக இருக்கும், காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கும். ஆனால் பராமரிப்புன்ற அந்த பார்க்குற பொழுது அந்த பாலத்தை அமைத்திருக்கிற இணைப்புகளில் வந்து போல்டு நட்டுலாம் இருக்கும். அது மாதிரி உப்பு காற்று அடிக்கும்பொழுது எவ்வளோ தரமான நம்முடைய வண்ணப்பூச்சிகள் பெயிண்ட் அடித்தாலும் கூட அது மெருகு குலையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பராமரிப்பு வந்து கண்டினியூஷனாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த பராமரிப்பு என்பது 10 ஆண்டு காலத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம். அந்த பராமரிப்பு பணியில் ஈடுபடுகின்ற அந்த ஒப்பந்ததாரர் அவர் அங்கேயே இருக்கிறார். எதை கட்டி முடிச்சுன்னு வெளியே போகலை, அவர் அங்கேயே இருக்கிறார். எப்போ போனாலும் அவர் பார்க்கலாம் நாம். ஏன்னா அவருக்குன்ற ஒரு இடம் கொடுத்துருக்குறோம், அவர் அங்கேயே இருந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் வந்து இப்போ நம்முடைய வெளிநாட்டு பயணிகளாக இருக்கட்டும் அல்லது உள்நாட்டு வந்து சுற்றுலா பயணிகளாக வந்து அதிக நேரம் இதை பயன்படுத்துவதால், அதாவது குறிப்பிட்ட அளவை தாண்டி நம்ம எதிர்பார்த்த விட அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கு எல்லோரும் தெரியும். ஆனால் அப்பப்போ வந்து அந்த பராமரிப்பு பணி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த இரண்டு பகுதியினுடைய பாலத்தை இணைக்கிற மேலே இருக்கிற தூண், அந்த தூணை வந்து ஒரு செக் பண்ணணும், அந்த போல்டு நட்டெல்லாம் செக் பண்ணணும் என்ற அடிப்படையில் அந்த பராமரிப்பு பணியை பார்த்து கொண்ட ஒப்பந்ததாரர் மேலே ஏறி செக் பண்ணுறார். செக் பண்ணும்போது ஒரு சுத்தியல் அந்த தெல்லி அதையும் தவறி வந்து கீழே நேரடியாக விழுது. அந்த விழுகிற பொழுது அந்த கண்ணாடியில் ஒரு சிறு கீறல், உடைப்பில்லை, சிறு கீறல் ஒன்று விழுது. அந்த சிறு கீறல் உழறதால பயனாளிகள் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லலை, சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து பயணித்து கொண்டிருந்தாங்க. அந்த ஒரு கீறல் விழுந்த இடத்துல மாத்திரம் ஒரு பிளாக் பண்ணிவிட்டு ஒரு பாதுகாப்பு அரண் அமைச்சிட்டு தொடர்ந்து பயணிகள் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டு தான் இருக்காங்க. அதனால் எந்த இதுவும் வரல. இதில் இந்த அரசாங்கத்தை பாராட்டுகின்ற தொலைக்காட்சிகள், அரசாங்கத்தை பாராட்டுகின்ற பத்திரிகைகள், இந்த அரசாங்கத்தை பாராட்டுகின்ற சமூக வலைத்தள நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் இந்த அரசாங்கத்தை பிடிக்காத ஏதாவது ஒன்று பெருசாக ஊதுவாங்க இல்லையோ, அந்த அடிப்படையில் சில தினசரி பத்திரிகையிலும் சமூக வலைத்தளத்திலையும் கண்ணாடி உடைப்பு, கண்ணாடி அப்படின்லாம் வந்து சில செய்திகள்லாம் வந்து அதெல்லாம் தவறான செய்திகள். அதெல்லாம் தொடர்ந்து பயணிகள் போய் கொண்டிருக்கிறாங்க, சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துல பாதுகாப்பாக வைக்கப்பட்டு விட்டது. இப்படிப்பட்ட நிலையில் ஏன்னா அந்த ஒப்பந்ததாரத்தில் என்னென்னு கேட்டால் ஏற்கனவே அதில் எந்த பழுது ஏற்பட்டாலும் இந்த 10 ஆண்டுக்கு அவர் தான் செலவு பண்ணணும். அதனால் உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இதை சப்ளை பண்ணவங்க வந்து சென்கோபியன் தான் வந்து சப்ளை பண்ணாங்க. அந்த கண்ணாடி என்பது எப்படின்னு அளவுன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது 2 மீட்டர் வந்து நீளம், 2.40 வந்து அகலம். அதோட திக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா 55 மில்லிமீட்டர் வந்து அதனுடைய திக்னஸ்ஸு. அது எப்பயுமே ஒன்றுமே ஆகாது. குறிப்பாக அந்த இடத்துல நான் சொல்கிற இந்த 2 மீட்டர் வந்து நீளம், 2.40 அகலம், அதோடைய தாங்கும் திறன் எடுத்து கிலோ கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 2500 கிலோ வந்து தாங்கும் திறன் கொண்டது. மனித வளம்னு பார்த்தீங்கன்னா 35 பேர் அதில் நிற்கலாம். 35 பேர் அதில் நின்னா கூட அந்த கண்ணாடிக்கு ஒன்றும் ஆகாது. அதனுடைய தாங்கும் திறன் அந்தளவுக்கு வலுவாக தரமாக இருக்கிறது. அந்த கண்ணாடி பற்றி சொன்னால் ரெயின்போர்ஸ் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை சப்ளை பண்ணவங்க வந்து செயின் காம்பியன் கம்பெனியில் தான் சப்ளை பண்ணாங்க. இப்போ உடனே என்ன பண்ணார் ஒப்பந்ததாரர், எங்களுடைய பொறியாளர், கோட்டை பொறியாளர் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உடனே அந்த கம்பெனிக்கு வந்து ஃபோன் போட்டு அந்த கண்ணாடி இலை பாலம் வேணும்னு சொன்ன உடனே அவங்க திரும்பவும் அந்த கண்ணாடி பாலம் கொடுக்கப்பட்டு இப்போது இந்த 8/9 அன்று இரவே, ஏன்னா அது நம்ம ஒன்று கண்ணாடி எடுத்துகிட்டு அப்படி போகிறதுலாம் இல்லை, அதுக்கு டெக்னாலஜி இருக்குது, அதுக்குன்னு மிஷின் தனியாக இருக்குது. அதனால் அந்த கம்ப்ரஸ் மிஷின், அது இந்த கம்ப்ரஸ் மிஷினை பயன்படுத்தி அந்த கண்ணாடி பாலத்தை மீண்டும் அந்த எந்த இடத்துல அந்த கீறல் விழுந்தது பார், அதை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு கண்ணாடி வச்சாச்சு. இந்த கண்ணாடி வைக்கிறது அந்த கீறல் பாலம் இருந்தது, அது மேலே பாதசாரிகள் சுற்றுலா பயணிகள் நடந்துன்னு தான் இருந்தாங்க. அதனால் அதில் எந்த விதமான பயமும் தேவை கிடையாது, எந்த அச்சமும் தேவையில்லை. எப்பொழுதும் பயணிகள் போகிறவங்க சுற்றுலா பயணிகள் போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன் நான் அந்த பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம்னு சொன்னால், நான் சொன்னேன் பார், இந்த ஒரு சில சமூக வலைத்தளம் வைத்திருக்கிறவங்க இல்லை இந்த பத்திரிக்கையில் தினசரி பத்திரிக்கையில் அந்த செய்தி வந்த காரணத்தினால் அவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்முடைய சுற்றுலா பயணிகள் அதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் இந்த உங்கள்கிட்ட அந்த கருத்தை நான் கலந்து கொண்டேன். ஆனால் வந்து நான் மீண்டும் சொல்கிறேன், பாலம் கட்டுகிற பொழுது என்ன பாதுகாப்போடு இருந்ததோ, என்ன உறுதித்தன்மையோடு இருந்ததோ, இன்னும் சொல்ல போனால் அந்த ஒட்டுமொத்த பாலத்தில் அந்த கண்ணாடி பாலத்தில் 650 பேர் நிற்க வைக்கலாம். அவ்வளவு தாங்கு திறம் கொண்டது. 650 பேர் அட் ஏ டைம் அதில் பயணிக்கலாம். அந்தளவுக்கு தாங்கு திறம் கொண்டது, சிறப்பாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது, பலரும் பாராட்டுகின்ற அளவுக்கு இருக்கிறது. உலக சுற்றுலா பயணிகள் பாராட்டுகின்ற மெச்சுகிற அளவுக்கு அந்த பாலம் அமைந்திருக்கிறது. அதனால் தொடர்ந்து மக்கள் பயன்படுத்துவார்.